فاطر السماوات والأرض جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يذرأكم فيه ليس كمثله شيء وهو السميع البصير.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம்ல, அதுல இன்னைக்கு அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை தொடர்ச்சியா ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற சொற்றொடரின் உயிரூட்டும் விதமாக சில காரியங்களை நம்ம பேச வேண்டியிருக்குங்க. பொதுவா மனிதர்கள் இந்த வாழும்போது அவங்க இணை கற்பிக்கிறாங்க. யார்கிட்ட யாருக்கு இணை கற்பிக்கிறாங்க? அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அதிகாரம் இருக்குன்னு நம்புறாங்கல்ல. சேகுமார்கள், முரிதுமார்கள், செத்து போய் புதைத்து வைத்து கொண்ட புதைத்து வைத்து கொண்ட மனிதர், இவர்களெல்லாம் போய் தங்கள் உதவியை தேடுகிற சொல்ற தேடி தேடுறாங்க. தேடும் போது அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, நமக்கும் அல்லாவுக்கும் இணைய இணைப்பு பாலமா இந்த இருவர் இருக்காங்க. உதாரணம் சொல்றாங்க, உதாரணத்தின் மூலியமா சொல்றாங்க, நமக்கும் அல்லாவுக்கும் இவங்க தொடர்பா இருக்கா பாப்பா, அவங்க நான் வணங்கவெல்லாம் இல்லை, அவங்க வந்து நம்மகிட்ட இறைவன்ட்ட கேட்டு நம்ம வாங்கி தருவாங்க, அவங்க சக்தி சக்தியானவர்களா இருக்காங்க நம்ம சொல்றாங்க. இது இந்த வாதத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா எவ்வளவு மடத்தனமான வாதம் பார்த்துக்கோங்க. இறைவன் தன்னை பத்தி கூறும்போது இறைவன் வந்து அல்லாஹ் வந்து நம்ம பிடரி நரம்பு சமீபமா இருக்க இருக்கிறதாவும் நம்ம அழைப்புக்கு பதிலளிப்பதாகவும் சொல்றான். இப்படிப்பட்ட இறைவனை வந்து எப்படி போர்ட்ரேட் பண்றாங்க இவங்க வந்து, அல்லாட்ட நம்ம நேரடி அணுக முடியாதான். எப்படி அணுக முடியாதுன்னா, ஒரு உயர் அதிகாரி இருக்கார்ல, அந்த அதிகாரிகிட்ட காரியங்களை நம்ம நிறைவேற்றினதா இருந்தா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அவருக்கு நெருக்கமான ஒருத்தவர்கிட்ட போய் இந்த காரியத்தை அவர்கிட்ட நெருக்கமா எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி உதாரணங்களை இறைவனுக்கு சொல்றாங்க. என்னமோ இவர் மாத்திரம்தான் அவர் மாத்திரம்தான் அல்லாவுக்கு நெருக்கமானவராகவும் நம்மெல்லாம் இறைவனுக்கு தூரமானவர்னு பேச பேசுறாங்க. அப்படியா? இப்ப வந்து ஒரு உயரதிகாரிட்ட ஒரு முதலமைச்சரோ அதிகாரியோ அவர்கிட்ட போய் ஒரு ஆள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் விடுறோம். அந்த அதிகாரிக்கு நம்மை தெரியும் தெரியாதவரா இருந்தா அவர் தெரிஞ்சவருக்கு உறுதிமொழி சொல்வார், அவரு ஒரு இணைப்பா ஏற்படுத்துவாரு. ஆனா இறைவன் அப்படியா? இறைவன் நம்மள்கிட்ட வந்து எல்லாத்துக்கும் நெருக்கமானவன். இறைவனை நமக்கு தெரியாதா? நம்ம தேவைகள் வந்து இறைவனுக்கு தெரியாதா? நம்ம கஷ்டங்கள் இறைவனுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் தெரிஞ்சவனா இருக்கிறவன்கிட்ட போய் இப்படி இப்படி இணைப்பு பாலம் ஏற்படுத்துறது இவர் எதுக்கு? இவரே செத்து போயிட்டாரு, இவர் அவரும் நம்மை போல் அடிமையா இருக்காரு. என்னதான் அவர் வந்து முப்பத்தி நாலு மணி நேரம் தொழுதாலும் இறைவன்ட்ட அவன் தான், இறைவனுக்காக தான் தொழுகிறார், இறைவனுக்கு அடியார் அடியாரா தான் இருக்கார். நம்மை போல அவரும் படைப்பினமா இருக்கிறாரு, மனிதனாக தான் இருக்கிறார். இவரு போய் இறைவனுக்கு நெருக்கமானவன் நம்ம சொன்னோம்னா அது எப்படிங்க? அது சரியாகாது. அப்புறம் இன்னொரு வாதமும் வைக்கிறாங்க. இப்ப ஒரு வழக்கு வருது, மறுமை நல்ல வழக்கு வரும், அல்லாஹ் விசாரிப்பான். விசாரிச்சு நல்லவங்களுக்கு சொர்க்கமும் கெட்டவர்களுக்கும் இந்த உலகத்தை நல்லா வாழாத இறைவனின் பேச்சை மீறி வாழ்ந்தவங்களுக்கு நரகம் கொடுக்க போறான்ல, அந்த நாள்ல இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களாம். எவங்க இந்த செத்து போனவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களாம். இது எவ்வளோ பெரிய மடத்தனமான வாதம், நம்ம ரொம்ப லேசா விளங்கிக்கிற முடியுங்க. ஒரு வக்கீல் இருக்காரு, ஒரு வக்கீல்கிட்ட போய் ஒரு வக்கீல் வந்து நீ ஒரு வழக்கு போ வழக்கு மன்றம் வந்து வழக்காடு மன்றத்துல இருக்குது. வக்கீல் வந்து நல்லவனை மட்டும்தான் வாதாடுவாரா, கெட்டவனை வாதாட மாட்டாரா? அவர் வாத திறமையால் அவர் ஜெயிச்சு கொடுப்பாரு அந்த கேஸை, இல்லாட்டி தோத்து போயிடுவாரு கேஸ்ல. அப்படி இருக்கையில இறைவன் அந்த நீதிபதி இருக்கார்ல, நீதிபதி அந்த வக்கீல் சொல்றதை கேட்டு தான் தீர்ப்பளிப்பார். அவர் வந்து சொல்றதை கேட்டு ஆதாரங்கள் அடிப்படையில ஒரு தீர்ப்பை வந்து அவர் வழங்குவரா இருக்கிறார். ஆனா அவர் நல்ல ஒரு நீதிபதி வக்கீலின் வாத திறமையால் நல்லவர்களை தண்டித்து விட முடியும், தீயவர்களை விட்டு விட முடியும். அப்படிப்பட்ட வாதம் வந்து வக்கீல் எடுத்து வைப்பார். வக்கீல் எடுத்து வந்துதான் அத அந்த நீதிபதி செயல்படுவார். இறைவன் அப்படியா? இறைவன்கிட்ட நம்ம சிக்க முடியுமா? எல்லாம் பதியப்பட்டிருக்கும். எல்லா ஒவ்வொரு மனிதனையும் பர்சனலா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தெரியும். எப்படி தெரியும்னா, நம்ம நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பிடம்பி பிடரி நரம்பின் சமீபமா இருக்கிற அல்லாஹ் ரொம்ப க்ளோஸா மைனூட்டா வாட்ச் நம்ம அல்லாஹ் நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட இறைவன்கிட்ட போய் நம்ம எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்னு தெரியல. அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், அல்லாஹ்வுக்கு உதாரணம் கூறுறார்கள், அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறிய மாட்டீர்கள்னு குர்ஆன் பதினாறு எழுபத்தி நாலு சொல்றான். அப்புறம் குர்ஆன் நாற்பத்தி ரெண்டு பதினொன்னுல அல்லாஹ் வந்து வானங்கள் பூமியையும் படைத்த உங்களின் உங்கள் ஜோடி ஏற்படுத்திய கால்நடைக்கு ஜோடி ஏற்படுத்திய அதை இந்த உலகம் முழுவதும் பரவ செய்த இறைவனுக்கு தெரியாதாப்பா? அல்லாஹ் போல யாரும் இல்லப்பா. லைச கமிதிலி ஷையின், அல்லாஹ் போல யாரும் இல்லப்பா. அவன் பார்ப்பவனா இருக்கிறான், கேட்பவனா இருக்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது போக அல்லாஹ் சொல்றான், அவனுக்கு தம் அவன் தமக்கு உதாரணம் கூறுகிறான், அவனே படை படைத்திருப்பதை மறந்து விட்டான், எலும்புகள் மக்கிய நிலையில் அவனை உயிர்ப்பிப்பவன் யார் என்று கேளுங்க. இப்படிப்பட்ட இறைவனை வந்து நம்ம எப்படி நம்ம உதாரணம் வைக்க முடியும்னு தெரியலங்க. ஆக அல்லாஹ் நல்லபடியார்களே, இறைவனுக்கு உதாரணமே இல்லை. இறைவனை நம் நேரடியா அணுக முடியும். நம்ம சேவி நம்ம கேள்விக்கு நம்ம கேட்டா அவன் பதிலளிக்கிறான். இப்ப அதனால எந்த கட்டத்திலையும் இந்த ஷேகுமாருக முருதிமாருக செத்து போன ஆளுகள்கிட்ட போய் ஏமாறாம நம்ம ஈமானை வலுப்பெற செய்ய வேண்டும் கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.